ஊர்லேருந்து வந்து தங்கி படிக்கிறாங்கல்ல, அப்போ பெண் பிள்ளைங்க வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே வந்து இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒன்று க்ரியேட் பண்ணிவிடுவாங்க. வந்து ஒரு 6 மாதத்தில் இவங்களை சுற்றி ஒரு 10 பசங்களாவது இருப்பாங்க. அந்த 10 பசங்களை 4 பசங்க கூட இவங்க relationship பில் இருப்பாங்க. தனித்தனியாக இருந்தால் பரவாயில்ல, நான் 3 பசங்க கூட ஒரு பொண்ணு இருந்ததெல்லாம் நாங்கள் இப்போ கேஸ் பண்ணியிருக்கோம். போகிறப்ப காலேஜுக்கு போகிறப்போ சுடிதார் டாப்பில், that means அந்த மாதிரி போவாங்க. ஈவினிங் ஒரு 9 o'clock மேலே இவங்க கிளம்பி வெளியே வரப்போ அந்த அவுட்ஃபிட்டே வேறு மாதிரி இருக்கும். அவங்க பேரண்ட்ஸ் சொன்னதே வேறு. அவங்க ட்ரெஸ் கோடெல்லாம் நாங்கள் ஃபோட்டோலாம் இது இல்லை சார், என் பொண்ணு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ண மாட்டா சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை நகரம் வந்து அவங்கள மாற்றிருச்சு.
பொதுவா நான் இப்போ வந்து முக்கால்வாசி இந்த affair ஒரு விஷயம் தான் நடக்குது. எதனால நடக்குது? நீங்க நெறைய கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பீங்களா?
ஒன்றும் இல்லை சார், அவங்க 2 பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து இந்த விஷயத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்காம மூணாவதாக ஒரு நபர்கிட்ட சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணிட்டு, ஏய் விட்ரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வருவான்ல ஆறுதலுக்கு, அவர் தான் அங்கே விளையாடிடுவார்.
ஓகே. பெஸ்டி மாரி இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் தான்.
பெஸ்டி, ஐயோ அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. இப்போ வந்து எது பண்ணாலும் தப்பு இல்லைங்கிற ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு. லேட்டஸ்ட்டாக நாங்கள் ஒரு கேஸ் பண்ணோம். பொட்டிக் நல்லா போயிட்டுருக்கு, டெவலப்மெண்ட் அவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன விஷயமா வந்து அவங்க தங்கச்சி வந்து அவங்க அண்ணன்கிட்ட பேசணும். அவங்க ஒய்ஃப் வந்து சரியாக கிளைண்ட் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, கஸ்டமரை பார்க்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு லாஸ்ட் 3 மந்த்தாக வந்து அது நியூட்ரல்லையே இருக்குது, ஒரு ஸ்டெப்பு கூட போகல. ஸோ எனக்கு இது ஏதோ டவுட்டாக இருக்குது சார், இதை கொஞ்சம் வாட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, இவங்க திடீர்னு பர்ச்சேசிங் போகிறாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டோட கார் எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க வந்து ஒரு நாள் வந்து திடீர்னு ஆட்டோ, இவங்க கார் பொட்டிக்கை விட்டு இறங்கி வராங்க, கார் எடுக்கல, ஆட்டோ கிராஸ் அந்த ஸ்டாண்டை கிராஸ் பண்ணுறாங்க, நடந்தே போய் ரன்னிங்கில் போகிற ஒரு ஆட்டோ கை காட்டி ஏறுறாங்க. சென்னையை விட்டு கொஞ்சம் நகர்ந்து, அதாவது that means OMR கிட்ட ஒரு போகிறாங்க. அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போல இருக்குது. கிளைண்ட்டு வர்றதுக்கு மோர் தென் 2.5 hours மேலே ஆயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் அவங்க அந்த ரூம் அந்த வீட்டுக்குள்ளார தான் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் கிளைண்ட்டு எங்கள் இன்வெஸ்டிகேட்டர்ஸில் ஒரு டீம், ஒரு பையன், அவங்க 2 பேரும் உள்ளார போய் டோர் நாக் பண்ணுறாங்க. அவங்க திறக்கவே இல்லை. இவரோட வாய்ஸ் அவங்க கிடச்சிருச்சு. நீ கதவை திறக்கிறியா, இல்லை நான் வேறு யாரையாவது வர வைக்கட்டுமா, டோரை உடைக்கட்டுமா, நீயே கதவை திறந்துரு அப்படின்ட்டு உள்ளே இருக்க பர்சனோட பேரை சொல்லி இவர் கூப்பிட்றாரு. உள்ளே இருக்க பர்சன் யாருன்னா இவரோட ஃப்ரெண்டு.
கிட்டத்தட்ட 17 வருஷமா நான் detective ஃபீல்ட்ல இருக்கீங்க. ஏகப்பட்ட கேஸ பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு கேஸ வந்து நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது, உங்களுக்கே பெர்சனலா என்னடா இப்படிலாம் நடக்குது, இப்படி ஒரு கேஸா அப்படின்னு நீங்களே வியந்து பார்த்த மாரி ஏதாச்சும் கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சொல்லலாம். என்னென்னா எல்லா கேஸுமே சேலஞ்சிங்காக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து எது பண்ணாலும் தப்பு இல்லைங்கிற ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுச்சு. இந்த ஜென்ரேஷன் அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. லேட்டஸ்ட்டாக நாங்கள் ஒரு கேஸ் பண்ணோம். என்னென்னா, ஒரு கிளைண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. சார் பேசணும், பர்சனலாக உங்ககிட்ட பேசணும் சார், வாங்க நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம். அவங்க வந்து நம்மளை மீட் பண்ணுறாங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, இப்போ இந்த பேண்டமிக், கொரோனா பேண்டமிக் அப்புறமா வந்து கொஞ்சம் பிஸ்னஸில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தது. ஸோ என் ஒய்ஃப் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேங்க உங்களுக்கு, எனக்கு ஒரு பொட்டிக் ஒன்று வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அவங்க சிஸ்டரையும் கூட சேர்த்து அவங்க வந்து ஒரு பொட்டிக் ஒன்று செட் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு, பொட்டிக் நல்லா போயிட்டுருக்கு. டெவலப்மெண்ட் அவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஒரு சின்ன விஷயமா வந்து அவங்க தங்கச்சி வந்து அவங்க அண்ணன்கிட்ட பேசணும். சார் அண்ணா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை பிஸ்னஸ் கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி இருக்குது, வளர்ந்துக்கிட்டே வந்து நடுவில் ரொம்ப டல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இல்லை அண்ணி வந்து பழைய மாதிரி கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு கேஸ் ஹிஸ்ட்ரி. அவர் அப்படி தான் சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து சரியாக கிளைண்ட் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, கஸ்டமரை பார்க்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நான் என் தங்கச்சி வந்து சொன்னான் சார். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எனக்கு எல்லாமே அவள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கா. நான் இங்கே போகிறேன், நான் கிளைண்ட்டை மீட் பண்ண போகிறேன், நான் பர்ச்சேசிங்க்கு போகிறேன், எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. பட் எந்த ஒரு பிஸ்னஸோட டெவலப்மெண்ட்டுன்னு எதுவுமே ஆகவே இல்லை. ஒரு லாஸ்ட் 3 மந்த்தாக வந்து அது நியூட்ரல்லையே இருக்குது, ஒரு ஸ்டெப்பு கூட போகல. ஸோ எனக்கு இது ஏதோ டவுட்டாக இருக்குது சார், இதை கொஞ்சம் வாட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க மேலே ஏதாவது தவறு இருக்குமா அப்படின்ட்டு தான் அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார். சார் இதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணி கொடுங்க சார், ஏதோ ஒன்று மிஸ்டேக்காக இருக்க மாதிரி தெரியுது. சரி சார் நம்ம பார்த்து தரலாம் அப்படின்ட்டு நம்ம அவங்க
பட் our husband வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கல.
டிஸ்கஸ் பண்ணல.
ஓகே.
ஏம்மா அந்த மாதிரி ஆச்சுன்னு கேட்கல, எதனால் டெவலப்மெண்ட் ஆகணும்னு கேட்கல.
ஓகே.
ஏன்னா இவங்க ரொட்டீனாக வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க எதுவுமே இல்லை. இவங்களை நம்ம வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்வெஸ்டிகேட்டர்ஸ் டீம் அங்கே போயாச்சு. ஸோ ரெகுலராக அவங்கள மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்ன விஷயம்னா, இவங்க திடீர்னு பர்ச்சேசிங் போகிறாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டோட கார் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க அதாவது அவங்களுக்குன்னு உண்டான காரு, அந்த கார் எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாமே பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு காரில் வந்து அந்த வேலைக்கார பசங்களை வச்சு அந்த பொருளெல்லாம் இறக்குறது கொள்வது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு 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 நாளும் ஒரு ஒரு விதமாக அவங்களோட இதுவே மூமெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். கார் எடுக்கலை அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட் கார்னரில் வந்து ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் இருக்குது. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இவங்க வரணும், அங்கே இருக்க அந்த அவங்கெல்லாம் ரெடி ஆகிடுவாங்க. மேடம் மேடம் பண்ணோன்னே அவங்க செலக்ட் பண்ணி ஒரு ஆட்டோவில் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போகிறப்போ ஒன்றும் பெருசாக அட்வர்ஸாக எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் நமக்கு தெரியவே இல்லை. மோர் தென் ஒரு 15 டேஸ் மேலே ஆகிடுச்சு. ஆகிட்டு அவரும் எங்களுக்கு கொஷின் பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, ரெகுலராக ரொட்டீன் லைஃப் தான் போயிட்டுருக்கு, ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, எங்களுக்கு அட்வர்ஸாக எதுவுமே இல்லை. அட்வர்ஸாக ஏதாவது மூவ்மெண்ட் கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே சார், கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறேங்க. இவங்க வந்து ஒரு நாள் வந்து திடீர்னு ஆட்டோ, இவங்க காரு பொட்டிக்கை விட்டு இறங்கி வராங்க, கார் எடுக்கலை, ஆட்டோ கிராஸ் அந்த ஸ்டாண்டை கிராஸ் பண்ணுறாங்க. ஆட்டோ மேன்ஸ் எல்லாம் மேடம் மேடம்ன்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போகிறாங்க. நடந்தே போய் ரன்னிங்கில் போகிற ஒரு ஆட்டோ கை காட்டி ஏறுறாங்க. அப்போ பசங்களுக்கு சார் ஏதோ அட்வான்ஸ் மூவ்மெண்ட் இருக்குது, சரி க்ளோஸாக பாருங்கடா அப்படின்னு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போகிறாங்க, ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அங்கே போயிட்டு ஒரு டோருக்கு ஒரு வீட்டுக்குள்ளார போகிறாங்க. வீடு மீன்ஸ் அது வந்து ஒரு பங்களா டைப்னு வச்சுங்க. அதுக்குள்ளார போயிடுறாங்க. இவங்க போயிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஒரு கார் அந்த பங்களா கிட்ட வருது. இவங்க வந்து அந்த பங்களாலேருந்து வெளியே வந்து அந்த காரில் ஏறிக்கிறாங்க. அப்போது அந்த வீட்டுக்குள்ளார யாரும் இல்லையா அப்படின்னா அந்த வீடு லாக் பண்ணியிருக்கு.
அந்த கேட்டு மட்டும் ஓப்பனாக இருக்குது, அந்த டோர் லாக் ஆகிருக்கு, யாருமே இல்லை அந்த வீட்டுக்குள்ளார. இவங்க அந்த காரில் ஏறிக்கிறாங்க. காரில் ஏறிட்டு இவங்க பாட்டு கிளம்புறாங்க. நாங்கள் கிளைண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மூவ்மெண்ட் ஆகிடுச்சுங்க. ஆமாங்க, அவங்க வந்து வெளியே போகிறாங்க, பர்ச்சேசிங் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை சார், அவங்க காரில் போகல, ஆட்டோவில் போயிருப்பாங்க. இல்லை சார், அவங்க அந்த ஆட்டோலேயும் போகல, ஸ்டாண்டில் இருக்க ஆட்டோலேயும் போகல, அவங்க வேறு ஒரு ரன்னிங்கில் போகிற ஒரு ஆட்டோவில் கட் பண்ணி ஏறிக்கிட்டாங்க சார். அங்கேருந்து வந்து இந்த இடத்துக்கு வந்தாங்க. இப்போ இங்கேருந்து இந்த காரில் போகிறாங்க. என்ன காரு அப்படின்றாரு. நாங்கள் ஒரு கார் சொல்கிறோம், XUV 700 something அந்த கார் சொல்கிறோம், பியரிங் நம்பர் சொல்கிறோம். அப்படியா, அந்த வண்டியில் போகிறாங்க அப்படின்றார். ஆமாம் சார். ஏன் சார் உங்களுக்கு தெரிஞ்ச வண்டியா? இல்லை இல்லை சார், இல்லை சார், நீங்கள் பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ எங்களுக்கு கிளைண்ட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு போல இருக்குது, யாருன்னு அவர் ஐடென்டிஃபை பண்ணிட்டார்.
ம். ஆமா.
பட் நம்மகிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிறாரு. ஏய், கிளைண்ட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள். ஆ சரிங்கண்ணா, பசங்க அதுக்கேற்ற மாதிரி மானிட்டர் பண்ணிகிட்டே போகிறாங்க. சென்னையை விட்டு கொஞ்சம் நகர்ந்து, அதாவது that means OMR கிட்ட ஒரு போகிறாங்க. அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போல் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல நல்ல புதுசாக கட்டியிருக்காங்க அந்த வீடு. அங்கே ஒரு பழைய ஆள், ஒரு வயசான ஒருத்தர் அங்கே நிற்கிறாரு. இவங்க போனதும் விஷ் பண்ணி கேட்டு திறந்து விடுறாரு. இது எல்லாமே பசங்க வந்து வீடியோவாக கவர் பண்ணியிருக்காங்க. அந்த பெரியவர் கேட்டு திறந்து விடுறாரு, கார் உள்ளே பார்க் பண்ணியாச்சு. சப்ஜெக்ட்டும் இவங்களும் உள்ளார போயிட்டாங்க. இவர் தான் ஓப்பன் பண்ணுறாரு. யார்? கோ சப்ஜெக்ட் தான் அந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போய், ஸோ கீ அவர்கிட்ட தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி உள்ளார போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் நாங்கள், சார் இந்த இடத்துல மூவ்மெண்ட் ஆகிடுச்சி, omr கிட்டே இருக்கோம் நாங்கள், நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். நான் கிளம்பிட்டேன், நான் வந்துக்கிட்டே இருக்கேன், அவங்க வெளியே போகாமல் பார்த்துங்க. சரிங்க சார். என்னென்னா கிளைண்ட்டு வர்றதுக்கு மோர் தென் 2.5 hours மேலே ஆகிடுச்சு. ஸோ அது வரைக்கும் அவங்க அந்த ரூம், அந்த வீட்டுக்குள்ளார தான் இருக்காங்க. நாங்கள் இவர் வந்துட்டார். வந்ததும் அந்த பெரிய ஒரு வாட்ச்மேனை மட்டும் நாங்கள் எங்கள் பசங்க என்ன பண்ணுறோம், பெரியவர் வாங்க டீ சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு இல்லை இல்லை முதலாளிகிறாப்பில் உள்ள நான் வந்தேன்னா அவ்வளோதான், வா தலைவா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு பசங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த டைமில் கிளைண்ட்டு எங்கள் இன்வெஸ்டிகேட்டர்ஸில் ஒரு டீம், ஒரு பையன், அவங்க 2 பேரும் உள்ளார போய் டோர் நாக் பண்ணுறாங்க. அவங்க திறக்கவே இல்லை. இவரோட வாய்ஸ் அவங்க கிடச்சிருச்சு. யாரோடது? கிளைண்ட்டோட வாய்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க யார் வந்திருக்காங்கன்னு.
ஓகே. இவர் தான் வந்திருக்காருன்னு.
ஆமாம்.
ஆ.
இப்போ என்னென்னா பின்னாடி ஏதாவது வழி இருக்கா, அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு வேறு எதனா வழி இருக்கான்ட்டு இன்வெஸ்டிகேட்டரில் ஒரு பையன் அப்படி போய் பார்க்குறான். ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லை, வழியே இல்லை. சரி, கடைசியில் அவங்களே கதவை திறந்துட்டாங்க. இவர் சொல்கிறார், நீ கதவை திறக்கிறியா இல்லை நான் வேறு யாரையாவது வர வைக்கட்டுமா, டோரை உடைக்கட்டுமா, நீயே கதவை திறந்துரு அப்படின்ட்டு உள்ளே இருக்க பர்சனோட பேரை சொல்லி இவர் கூப்பிட்றாரு. உள்ளே இருக்க பர்சன் யாருன்னா இவரோட ஃப்ரெண்டு, என்னோடய கிளைண்ட்டோட ஃப்ரெண்டு தான் அந்த உள்ளே இருக்க பர்சன்.
ஓ!
இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறப்ப தான் என்னடா இது மாதிரிலாம் நடக்குது, யாரடா நம்புறது அப்படின்னு தோணும். ஜென்ரலாகவே நம்ம இந்த கேஸ் பார்க்குறப்பெல்லாம் இதோட எண்டிங் எப்படி இருக்கும்னா, ச்சே என்ன உலகம் அப்படின்னு தான் தோணும். அவங்க நாங்கள் டோர் நாக் பண்ணி அவங்க ஓப்பன் பண்ணுறப்ப அவங்க ஆல்மோஸ்ட் அவங்க பதட்டத்தில் அவங்க அழுறது கொள்வது, காலில் விழுறாங்க. அவர் எதுவுமே பேசலை.
அதுதான் இப்போ எங்கள் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் வந்து சார் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு. சார் அவர் எதுவுமே பேசலை சார். சரிம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்கள தோள் மேலே கை போட்டுட்டு காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு போயிட்டார் சார். நம்மளா இருந்தால் என்ன சார் பண்ணுவோம்?
பெரிய பிரச்சனையா இப்போ காமனாக வேறு யாராச்சும் இருந்தாலுமே ஒரு பிரச்சனை நடக்கும், அங்கே ஒரு சண்டை.
அவர் எதுவுமே பண்ணலை சார். அவங்கள அழகாக தோள் மேலே கை போட்டுட்டு சரி வாமா போகலாம் அப்படின்ட்டு அவர் அவங்க ஃப்ரெண்டை முறைச்சி பார்த்தாரு. இவர் பாட்டு காரில் கூட்டிகிட்டு போயிட்டார் சார். என்ன ஆச்சுன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அப்புறம் நாங்கள் இப்போ ரிப்போர்ட் கொடுக்கணும்ல, அப்போ நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் அவரை கால் பண்ணுறப்போ சார் அவர் எல்லாமே சொல்லிட்டார் சார், எனக்கு எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எனக்கு எதுவும் வேண்டாம், இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் எண்டிங். இதை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கேஸுமே நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறப்ப நமக்கு ஒருத்தவங்களோட லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த ஒர்க் பண்ணுறோம். ஏன்னா சின்ன ஒரு லைஃப் சார் இது. நம்ம சந்தோஷமாக வாழணும். சந்தோஷமாக வாழணும்னா கூட நிம்மதியாக வாழணும். ஆனால் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நம்ம சுற்றி உள்ளவங்க நமக்கு அதை அமைச்சு கொடுக்குறதே கிடையாது.
ஒருவேளை யாராச்சும் உங்ககிட்ட வந்து சந்தேக பேரில் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பட் அப்படி போயிட்டு இல்லை அப்படி எதுவுமே இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் அந்த மாதிரியே இருக்குது சார்.
அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. அவர் வந்து ஒர்க் டென்ஷனில் மட்டுமே இருப்பார். எப்போவுமே ஏதோ ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, வேலை வேலை வேலை, பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு எல்லாமே கரெக்டாக செய்யணும், இஎம்ஐ பாஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் டென்ஷன்லேயே இருப்பார். ஆனால் இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஆள் நம்ம கூடவே இருக்க மாட்டேங்கிறான், என் கூட அந்யூன்யமாக இருக்க மாட்டேறான், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான், அந்த மாதிரி சில விஷயத்தினால ஹஸ்பண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. சார் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார், அவர் நார்மலாகவே இல்லை, அவர் பிஹேவ் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் மூஞ்ச காட்டிக்கிட்டே இருக்கார், அந்த மாதிரி சொல்லி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தா அவர் ஒன்றும் இல்லை, அவர் பாட்டுன்னு காலையில் கார் எடுத்துகிட்டு போகிறது, இல்லை பைக் எடுத்துகிட்டு போகிறது, வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்குது. ஒரு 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 இப்போது சில கேஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களே சொல்லிடுவாங்க, சார் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அலர்ட்டான பர்சனு, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார் அப்படின்னா, நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டீம் செட் பண்ணுவோம். நம்ம ஜென்ரலாக ஒரு 2 இன்வெஸ்டிகேட்டர்ஸ் போடுற இடத்துல ஒரு 4 இன்வெஸ்டிகேட்டர்ஸ் போடுவோம். கார் தேவைப்படுதுன்னா நம்ம அங்கே கார் போடுவோம். அங்கே ஸ்டாண்ட் பை ஒரு ஆட்டோ வேணும்னா அந்த ஆட்டோ போடுவோம். ஸோ இதெல்லாமே பண்ணால் தான் அவரை க்ளீனாக நம்மளால் கேப்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷனோட போனால் மட்டும்தான் அவர் நம்மக்கிட்ட மாட்டுவார். அதர்வைஸ் நம்ம அவர் ஈஸியாக தப்பிச்சு போயிடுவார்.
ஸோ அது இல்லாமல் இப்போ பொதுவாக இந்த ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமாக இந்த ஒரு விஷயத்த நான் அதிகமாக கேள்விப்படுறேன். ஏன்னா அந்த Fantasy அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த செக்ஸ் இந்த விஷயத்தில் வந்து இந்த Fantasy செக்ஸ்ன்றது வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாச்சும் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஏதாச்சும் கேஸ் நடந்துச்சு, அதை பற்றி
பண்ணியிருக்கு சார் அந்த மாதிரி. அதை இங்கே என்னென்னா, ஊர்லேருந்து வந்து தங்கி படிக்கிறாங்கல்ல, அப்போ பெண் பிள்ளைங்க வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு எதுவுமே தெரியாது. பொண்ணு அங்கே இருக்கா, அவரை பேயிங் கெஸ்ட்டாக இருக்கா ஒரு இடத்துல, இல்லை லேடிஸ் ஹாஸ்டலில் இருக்கா, ஏதோ ஒரு விஷயம், காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறா, அதான் இது போகிறா, மற்றபடி வேறு எங்கேயும் போகிறது இல்லைன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒன்று க்ரியேட் பண்ணிவிடுவாங்க. வந்து ஒரு 6 மாதத்தில் இவங்களை சுற்றி ஒரு 10 பசங்களாவது இருப்பாங்க. அந்த 10 பசங்களை 4 பசங்க கூட இவங்க relationship பில் இருப்பாங்க. தனித்தனியாக இருந்தால் பரவாயில்ல, நான் 3 பசங்க கூட ஒரு பொண்ணு இருந்ததெல்லாம் நாங்கள் இப்போ கேஸ் பண்ணியிருக்கோம். அந்த கேஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா, அவங்க நாங்கள் ஃபோட்டோஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஃபோட்டோஸ் that means அவங்களோட மூமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அவங்க ஃபேமிலி வந்து எப்படின்னா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. அவங்க வந்து அவங்க பொண்ணை குறித்து ஏதாவது ஒரு தப்பாக நீங்கள் சொல்லிடு சார், தப்பாக மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க சார் அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க என்கிட்ட. இப்போ அவங்ககிட்ட நான் சார் இல்லை மேடம் இந்த மாதிரி தான் இருக்காங்க அவங்க, உங்கள் பொண்ணு தப்பான பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இது எல்லாமே ஃபோட்டோஸாக நாங்கள் அவங்களுக்கு அனுப்புகிறப்ப அவங்க உடஞ்சிட்டாங்க. 3 பசங்க கூட ஒரு பொண்ணு இருந்தாங்க, ரொம்ப அப்நார்மலாக இருந்தாங்க. அவங்க போகிறப்ப இருந்த ஃபேஸுக்கும் அவங்க வெளியே வரப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. அது எல்லாமே மானிட்டர் பண்ணி அவங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக இதெல்லாம் நோட் போட்டு சொன்ன பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காங்க, இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். இப்போவே இவங்களை ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் இவங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், நீங்கள் தான் வந்து கண்டிக்கணும். நான் அஸ் இன்வெஸ்டிகேட்டர்ஸாக என்ன பண்ண முடியுமோ நான் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டேன், நீங்கள் இதை பார்த்து கண்டித்து உங்கள் பொண்ணு லைஃப்பை சேவ் பண்ணீங்கன்னு சொல்லிடுவேன்.
ஓகே. இந்த கேஸ் எப்படி ஆரம்பிச்சிச்சு? எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
அவங்க பேரண்ட் தான், அவங்க பொண்ணை பற்றினவங்க தான். ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது, வேறு ஏதாவது நம்பர் யூஸ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னா, இல்லை இந்த இடத்துல தான் இருக்காங்க, பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. சரி மேம் பார்த்துட்றேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. ஜஸ்ட் அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா, ஆக்டிவில் இருக்காங்க, அவங்க வந்து ஃபோன் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, பட் வேறு நம்பர் யூஸ் பண்ணுறாங்க. இல்லை மேடம் அவங்க ஃபோன் அப்படிங்களா சார், அது என்னன்னே தெரியல சார், அவங்களை கொஞ்சம் க்ளோஸாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க.
பட் அவங்க வந்து ரொம்ப நாளா அவங்க வீட்ல பேசல. அதனால.
அவன் பேசவே இல்லை. ஒரு 10-15 நாளாக இப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது.
ஆ. ஸோ அந்த பயத்துல வந்திருக்காங்க.
பயத்தில் கேட்குறாங்க, இருக்காளா இல்லை எங்கேயாவது போயிட்டாளான்னு.
ஆ, ஓகே.
இல்லை இல்லை இங்கே தான் இருக்காங்க, அவங்க ரெகுலராக காலேஜ் போகிறாங்க வராங்க. ஓ அப்படி, அப்போ ஏன் என் ஃபோன் இல்லையா, அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களே, ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க. அவன் நடந்து போகிறப்ப கூட தலை குனிஞ்சி அப்படியே சாட் பண்ணிகிட்டே தான் போகிறாங்க. அது எல்லாமே ஃபோட்டோஸாக கொடுத்தோம் நாங்கள். அவங்க ஃபோன் இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நாங்கள் கொடுத்தோம். அது எல்லாமே பார்த்துட்டு தான் அப்படியா கொஞ்சம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி அடுத்து அது கேஸ் வேறு விதமாக மாறுது. அவங்க சர்வலன்ஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் இது கண்டினியூஸாக இதை சர்வலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சர்வலன்ஸ் பண்ணால் மிட் நைட்டு சுற்றுறது வந்து இவங்க ரெகுலர், இவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா போகிறப்ப காலேஜுக்கு போகிறப்போ சுடிதார் டாப்பில் that means அந்த மாதிரி போவாங்க. ஈவினிங் ஒரு 9 o'clock மேலே இவங்க கிளம்பி வெளியே வரப்போ அந்த அவுட்ஃபிட்டே வேறு மாதிரி இருக்கும். இவங்களை பிக்கப் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் வரும். அது ஒன்று காராக வரும், இல்லை பைக்காக வரும். இந்த பையன் ஒரு பையன் கூட ஏறி போவாங்க. அங்கே ஒரு 3 பசங்க, அங்கே 2 பசங்க இருப்பாங்க. அவங்க கூட காரில் அப்படியே போகிறது, ஃபுல்லாக தம் அடிக்கிறது, இது எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது.
ஓகே. எந்த பாயிண்ட்ல நீங்க வந்து ரொம்ப நோட் பண்ண ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு எப்படி?
ரொம்ப நாள் இல்லை சார். இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க, டீ சாப்பிட்றீங்க, காஃபி சாப்பிட்றீங்க, இல்லை எங்கேயோ போகிறாங்க, ஒரு பார் போகிறாங்க, டிஸ்கோத்தே போகிறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாட்டு ரூமுக்கு வந்துட்டால் பிரச்சனை கிடையாது. அந்த கேர்ள் ரூமுக்கு வந்துட்டாங்க நார்மலாக, அடுத்த நாள் அவங்களோட லைஃப் ரொட்டீன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. இந்த 3 பசங்க கூட சேர்ந்து ஒரு இடத்துல நீ ரூம் எடுத்து தங்குறங்கிறது தப்பான விஷயம் தானே. ஸோ அந்த விஷயத்தை நாங்கள் வந்து அது அங்கே அந்த எண்டு வரப்போவே நாங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் பேரண்ட்ஸ் கிட்ட, இதுதான் வந்திருக்கு, நீங்கள் எப்போ கிளம்பி வரீங்க? இல்லை நான் ரிப்போர்ட்டாக மட்டும் கொடுத்தோம். இல்லை சார் நான் கிளம்பி வரேன், நீங்கள் பார்த்துங்க சார். அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி நாங்கள் அனுப்பினோம். அவங்க பேரண்ட்ஸ் சொன்னதே வேறு. அவங்க ட்ரெஸ் கோடெல்லாம் நாங்கள் ஃபோட்டோலாம் இது இல்லை சார், என் பொண்ணு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ண மாட்டா சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை நகரம் வந்து அவங்கள மாற்றிருச்சு. That means அவங்களோட சர்க்கிள் வந்து அவங்கள மாற்றிடுச்சு. இல்லை இது சரியில்லை, இது சரியில்லை, பசங்க தானே, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள ரெடி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
பொதுவாக உங்ககிட்ட ஒரு கேஸ் வருதுன்னா உங்களோட ஸ்டார்டிங் திங் நான் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஃபீல்டில் இறங்குவோம் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு எங்கள் இன்வெஸ்டிகேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு அனலைசிஸ்னு ஒன்று இருக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த ஃபீல்டுக்குள்ளே இதுதான் கேஸு, சப்ஜெக்ட் இங்கே இருக்கார், இந்த இடத்துல தான் அவர் வேலை செய்கிறாருன்னா அது எல்லாத்தையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். அவர் அங்கெல்லாம் எப்படி இருக்காரா, நார்மலாக போகிறாரா வராரா, எல்லோரும் கூட நார்மலாக பேசுகிறாரு, சிரித்து பேசுகிறாரு, இல்லை ஒரு மாதிரி எப்போவுமே ஒரு உருன்னு இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர்லாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சொல்லுவோம், மேடம் அவர் நார்மலாக இப்படி தான், இல்லை சார் நீங்கள் பாருங்கள் அப்படின்னா அதுக்கப்புறமா தான் சர்வேலன்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பொதுவாக நான் இப்போ வந்து முக்கால்வாசி இந்த affair என்ற ஒரு விஷயம் தான் நடக்குது. எதனால் நடக்குது? நீங்கள் நிறைய கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பீங்களா? அது
ஒன்றும் இல்லை சார், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து இந்த விஷயத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்காம மூணாவதாக ஒரு நபர்கிட்ட சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணிட்டு, ஏய் விட்ரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வருவான்ல ஆறுதலுக்கு, அவர் தான் அங்கே விளையாடிடுவார்.
ஓகே, பெஸ்டி மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் தான்.
பெஸ்டி, ஐயோ அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. இங்கே நிறைய பெஸ்டிஸ் இருக்காங்க. அந்தனால தான் அவங்களோட லைஃப் எல்லாமே ஸ்பாயில் ஆகுது. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான். உங்களோட பர்சனல் லைஃப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு பர்சனல் லைஃப்னா நீங்கள் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அம்மா கிட்ட ஷேர் பண்ணால் அம்மா ஏதோ சொல்யூஷன் சொல்லுவாங்க, சரி அனுசரிச்சு போ, இரு நான் கேட்குறேன் மாப்பிள்ளை கிட்ட, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. மூணாவதாக ஒருத்தர்கிட்ட சொன்னால் அவர் இதில் எங்கெங்கெல்லாம் பாயிண்ட் பிடிக்க முடியுமோ பிடிச்சி அவர் அங்கே அதில் ஃபில் பண்ணணுன்னு தான் அவர் பார்ப்பார்.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அவங்க வந்து நீங்கள் ஏதாச்சும் இந்த சண்டை போடுற மாதிரியான விஷயங்கள்?
சார் நான் என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட முன்னாடியே சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஃபேமிலி கோர்ட் வாசலில் போய் நில்லுங்க, அங்கே நடக்கிற விஷயங்களை போய் பாருங்கள். நம்ம போய் நின்னோன்னா உண்மையே நம்ம மனசு பாரமாயிடும். ஒவ்வொருத்தவங்களோட முகத்தை பார்க்குறப்பக்கு நம்ம ரொம்ப கஷ்டமாயிடும். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய கிளைண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், இது சின்ன இஷ்யூ தான் மேடம், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, இதுக்காகலாம் நீங்கள் சண்டை போடாதீங்க, அதெல்லாத்தையும் சொல்லுவேன். இல்லை சார்னு கம்பல் பண்ணுவாங்க. இல்லை சார் நீங்கள் பண்ணி கொடுங்க சார் எங்களுக்கு, அவரோட ஆக்டிவிட்டீஸே வேறு மாதிரி இருக்குது சார், என் மேலே எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறார் சார், சார் வீட்டில் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறார். ஏங்க அவருக்கு வெளியே சாப்பிட்டு இருப்பார், ஹோட்டலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது போயிருப்பார். நான் நல்லா தானே சார் சமைச்சு போடுறேன், ஏன் சார் சாப்பிடல? அவருக்கு பிடிக்கும் தானே சார் சமைச்சேன் நான். ரைட்டு, அது அவர்கிட்ட கேட்டிங்களா? கேட்டேன், எனக்கு வேண்டாம். ஏய் வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு போகிறார். ஏதோ ஒரு ஒர்க் டென்ஷனில் இருப்பார். இல்லை சார் அவன் எங்கேயோ சாப்பிட்ருக்கான் சார், அவன் யாரையோ வச்சுருக்கான் சார் அப்படின்வாங்க. எடுத்தோடனே அவங்கள கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. நான் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், இதெல்லாம் வேண்டாம் மேம், கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போங்க, லைஃப்னால் இப்படி தான் இருக்கும், சில விஷயங்கள் முரணாக தெரியும் உங்களுக்கு, மற்றபடி எல்லாமே நல்லபடியாக தான் போகும், நீங்கள் பார்த்துங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து அந்த பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. இல்லை சார் அவன் யாரையோ வச்சுருக்கான் சார், வீட்டுக்கே சரியாக பணம் கொடுக்க, எவ்வளோ மேடம் அவர் சம்பளம் வாங்குறார்? அவர் 45,000 ரூபா சம்பளம்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபா இவங்களுக்கே கொடுத்துருப்பாரு. எல்லாத்தையும் 40,000 ரூபாய்க்கு இவங்க கணக்கு வச்சுருப்பாங்க. 5,000 ரூபாங்கிற அந்த மனுஷன் பெட்ரோல் போடுறதுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுறது ஏதோ விஷயத்துக்காக வச்சிருக்கலாம். அந்த 5,000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ கொடுக்குறான் சார்ன்னுவாங்க. சந்தேகங்கிறது அது மிகப்பெரிய நோய். அது முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்களுக்கு சொல்லுவேன், என்னோடய கிளைண்ட்ஸுக்கு இதெல்லாம் பண்ண வேண்டாம், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ண வேண்டாங்கிறத நம்ம சொல்லுவோம். அதையும் மீறி கேட்குறாங்கன்னா நம்ம சர்வலன்ஸ் பண்ணி கொடுப்போம்.